ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆம்கோல் சுருக்கம் இல்லாமல் எப்படி நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணுறது அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு ஈஸியான முறையில் இந்த ஆம்கோல் சுற்றளவு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அந்த அளவு ப்ளவுஸில் கஸ்டமர் இவங்க வந்து ஒரு புது கஸ்டமர் தான், நிறைய இடத்துல வந்து தைச்சிருக்காங்க. இருந்தாலும் ஆம்கோல் சுருக்கம் யார் தைச்சாலும் வந்து சரியாக ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பின்னாடி பாருங்கள், இதுலேருந்து இந்த பாயிண்ட்லேருந்து இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் வர பார்த்தீங்க அப்படின்னாவே தூக்கிட்டு பின்னாடி பஃப்னு இருக்குங்கிறாங்க. ஃப்ரண்ட்லேயும் சுருக்கமாக இருக்குது, பேக்லேயும் சுருக்கமாக இருக்குது. அப்போ இந்த கட்டிங் தான் ப்ராப்ளம். இந்த கட்டிங்கில் மெயினாக பாருங்கள், ஷோல்டர் வந்து மேலே இருக்கக்கூடிய ஷோல்டர் கீழே இறங்கி இருக்கு பாருங்கள். மேலே சென்டராக இருக்குது, ஷோல்டரே கீழே இறங்கியிருக்கு. சரி, நம்ம சென்டர் பண்ணி ஷோல்டரை வைக்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் அப்போ என்ன பண்ணுது அப்படின்னா சைடு அளவு பாருங்கள், மேலே ஷோல்டரை சென்டர் பண்ணும்போது இந்த சைடு அளவு முன்னாடி வருது, ஃப்ரண்ட்டில் தள்ளிக்கிட்டு வருது பாருங்கள். இப்படி வைக்கும் பொழுது இந்த ஜாயிண்ட் வந்து இங்கே வராத, நேராக வராத, இப்படி தள்ளி வருது. அப்போ இந்த ஆம்கோல் வந்து அவங்க வளைவு கட் பண்ணும் பொழுதே மிஸ்டேக் வந்திருக்கு. அதனால தான் வந்து அவங்களுக்கு எப்படி தான் வந்து அவங்க இப்போ யார் தைச்சாலுமே செட் ஆகலைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எப்படி நம்ம அந்த ஆம்கோல் அளவு எடுத்து கரெக்ட் பண்ணி இந்த ப்ளவுஸை எப்படி ஸ்டிச் பண்ணுறது, எப்படி யார் ப்ளவுஸ் வந்து ஆம்கோல் சுற்றளவு சரி வரலாலும் நான் ஒரு மெத்தடை சொல்கிறேன், இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து பேக்லேயும் ஃப்ரண்ட்லேயும் வந்து சுருக்கங்கிறது வரவே வராது. இப்போ ப்ளவுஸை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் பிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு நான் கரெக்டாக சொல்லி கொடுத்துட்றேன். இப்போ மெயினாக வந்து துணி வந்து ஏற்றம் இறக்கம்ங்கிறது இருக்கும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணணும் அப்படின்னா துணியை வந்து ஈக்குவலாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். அடியில் வந்து நம்ம முதல் அளவு எடுக்கிறதுக்கு முன்னாடியே துணியை இதே போல் வந்து ஏற்றம் இறக்கம் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்குங்க. கட் பண்ணி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கக்கூடிய அளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக ப்ளவுஸோடைய இறக்கம். ப்ளவுஸோடைய இறக்கம் எத்தனை இன்ச் இருக்குன்னு பார்க்கணுமே மெயினாக. இப்போ பாருங்கள், ப்ளவுஸோடைய இறக்கம் எப்படி அளவு எடுக்கணும் அப்படின்னா நம்ம ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் டாட் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா பேக்கில், அது வரைக்கும் எத்தனை இன்ச் வருது அப்படின்னா கரெக்டாக இவங்களுக்கு ஒரு 13 இன்ச் அளவு வருது. இறக்கம் 13 இன்ச் அளவு இருக்குது. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா அடி பாட்டம் மடிச்சடிக்க நான் கரெக்டாக ஒரு 2 இன்ச் அளவு வச்சுக்கிறேன். அடி பாட்டம் மடிச்சடிக்க 2 இன்ச் அளவு வச்சு ஒரு கோடு போட்டுக்கலாம். எப்பயுமே அடி பாட்டம் வந்து ஃபுல் வாயில் ப்ளவுஸ் கொடுத்தாங்க அப்படின்னாலும் நீங்கள் 2 இன்ச் அடியில் மடிச்சடிக்க விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதிலிருந்து நம்ம கரெக்டாக ஒரு 13 இன்ச் அளவு வச்சுக்கிறேங்க. கரெக்டாக 13 இன்ச் அளவு வச்சு ஒரு மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர் பிடிக்க ஒரு அரை இன்ச், கரெக்டாக ஷோல்டர் பிடிக்க ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து ஸ்கேலில் ஒரு கோடு மாதிரி போட்டுக்கிறேன். நேராக ஒரு மார்க் பண்ணி கோடு போட்டுட்டு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, அடுத்து அவங்களுக்கு பேக்கில் பாடி சுற்றளவு எவ்வளோ எத்தனை இன்ச் வருதுன்னு அளவில் பார்த்துடலாம். இப்போ பேக்கில் இந்த ஆம்கோலுக்கும் இந்த ஆம்கோலுக்கும் பாடி சுற்றளவு எத்தனை இன்ச் பேக்கில் வருது அப்படின்னு நம்ம அளவெடுத்து பார்த்துருவோம். பாருங்கள், இந்த ஆம்கோலுக்கும் இந்த ஆம்கோலுக்கும் துணியை ரொம்ப பிடிச்சி இழுக்காமல் எத்தனை இன்ச் வருது அப்படின்னா கரெக்டாக 19 இன்ச் வருது. அப்போ 19 இன்ச்சை அப்படியே வந்து ரெண்டாக கூட்டும் பொழுது எத்தனை இன்ச் வருதுன்னு பார்த்துருவோம். அப்படியே 19 இன்ச்சில் அப்படியே கையை வச்சு டேப் அப்படி மடித்து நீங்கள் பார்க்கும் பொழுது கரெக்டாக ஒரு 38 இன்ச் வருது. 19 அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணும் பொழுது நமக்கு 38 இன்ச் வரும். இந்த பாடி சுற்றளவு உங்களுக்கு மெயினாக 38 இன்ச் வந்துச்சு அப்படின்னா நெக்கு அகலம் வந்து எத்தனை இன்ச் வைக்கலாம்னா ஒரு 2.25 வைக்கலாம். நான் கரெக்டாக ஒரு 2.5 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அடுத்து கொஞ்சம் தையலுக்காக கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச் உள்ள ஒரு மார்க். இப்போ 2.25 கரெக்டாக வந்துடும். கரெக்டாக ஒரு 2.25 ஒரு மார்க் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா, அப்போ 2.5 இன்ச் வந்து மார்க் பண்ணும்பொழுது கரெக்டாக இருக்கும். கரெக்டாக ஒரு 38 இன்ச்சு பாடி சுற்றளவு ப்ளவுஸ் வந்தால் நீங்கள் 2.25 இன்ச்சு கழுத்து அகலம் தாராளமாக வைக்கலாம். ஷோல்டர் லூஸுங்கிறது வரவே வராது. அடுத்த அளவு இப்போ 19 இன்ச் இருக்குங்களா பாடி சுற்றளவு, பேக்கில் 19 இருந்தால் அதை அப்படியே டேப்பில் ரெண்டாக மடித்து பாருங்கள். அப்போ ரெண்டாக மடித்து பார்க்கும் பொழுது எத்தனை இன்ச் வருதுன்னா 9.5 இன்ச் வருது. கரெக்டாக 19 பாதியாக நம்ம டேப்பில் மடித்து பார்க்கும் பொழுது 9.5 இன்ச் வருது. அப்போ நான் ஒரு 9.5 இன்ச் அளவு வச்சுட்டு அதிலிருந்து தையலுக்கு கரெக்டாக வந்து ஒரு 1.5க்கு கொஞ்சம் கூட வச்சுக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் லூஸ் கேட்டிருக்காங்க, அதனால் 1.5க்கு கொஞ்சம் கூட வச்சுக்கிறேன். நீங்கள் தையலுக்கு அதே அளவு வந்து அளவு ப்ளவுஸில் கரெக்டாக இருக்குது, லூஸ் வேணாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா 1.5 இன்ச் தையலுக்கு விட்டுக்குங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதிலேருந்து ஒரு 1.5 இன்ச் நீங்கள் அளவு வச்சுட்டு தையலுக்காக வச்சுட்டு இப்போ நேராக ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு இப்போ இதே போல் போட்டுட்டு அடுத்து நம்ம ஷோல்டர் அளவு எடுத்துடலாம். இப்போ ஷோல்டர் அளவு கரெக்டாக வருங்க, இதே போல் அளவு வச்சுக்கிங்க. இங்கே பாருங்கள், இதிலிருந்து நம்ம கழுத்துக்கு விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, கோடு போட்டிருக்கோம்ல, தையலுக்கு விட்டுருக்கோம் பாருங்கள். அதிலிருந்து இப்போ கழுத்துக்கு வந்து நம்ம தையலுக்கு விட்டுட்டோம். அப்போ ஷோல்டருக்கும் பக்கத்தில் ஒரு கோடு, மறுபடியும் தையலுக்கு ஒரு கோடு, ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா கோடு போட்டுக்குங்க. போட்டுட்டு இப்போ ஆம்கோல் அளவு இப்படி நீங்கள் ஒரு முறை கரெக்டாக நீங்கள் அளவெடுத்து பாருங்கள். இது ஒரு ஈஸியான முறை தான். இங்கே பாருங்கள், ப்ளவுஸோடைய முன்கை தெரியுதுங்களே, அந்த முன்கை அளவை கரெக்டாக ஃபஸ்ட்டு ஒரு கோடு, மேலே ஒரு கோடு, கரெக்டாக உங்களுக்கு வந்து ஆம்கோல் அதிகமாகவும் வராது, ரொம்ப கம்மியாகவும் வராது, கச்சிதமாக வரும். இந்த அளவை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி பாருங்கள், ஆம்கோல் அளவு கச்சிதமாக இருக்கும். இப்போ நான் ஸ்கேலால் ஒரு கோடு போட்டுறேன். போட்டுட்டு இந்த ஆம்கோல் அளவு கரெக்டாக நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கிளியர் பண்ணிடுறேன். இப்போ அப்படியே இந்த மேல் கோட்டோட மறுபடியும் ஒரு கோடு இதே போல் வரைஞ்சிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு 1.25 இன்ச் அளவு வச்சுக்கலாம். இந்த இடத்துல இருந்து ஒரு 1.25 இன்ச் அளவு வச்சுட்டு இப்போ பேக்கில் ஒரு 1.25 இன்ச் அளவு வச்சுக்கிறேன். வச்சுட்டு இப்போ இதுலேருந்து எத்தனை இன்ச் வருதுன்னா ஒரு 5 இன்ச் வருது. அப்போ 5ல் பாதி ஒரு 2.5 இன்ச்சில் ஒரு கோடு. இப்போ இங்கே 1.5 இன்ச் இருக்குங்களா, அந்த 1.5 இன்ச்சுக்கு நேராக ஒரு கோடு இருக்குது பாருங்கள். அதுலேருந்து எத்தனை இன்ச் 4 வருது. அப்போ 4ல் பாதி ஒரு 2 இன்ச் வச்சு இப்போ தள்ளி நம்ம கோடு வரையக்கூடாது, இந்த கோட்டுக்குள்ளேயே வந்து வளைவு எடுக்கணும். பாருங்கள், இந்த கோட்டுக்குள்ளேயே வளைவு எடுத்துட்டு பாருங்கள் இதே போல் வளைவு எடுங்க. வளைவு எடுத்துட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா இன்னும் கிளியராக சொல்கிறேன் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஆம்கோல் சுருக்கம் வராது. இப்போ பேக்கில் நம்ம அளவு பார்த்துடலாம். இப்போ பேக்கில் இருந்து சென்ட்ரு பண்ணி பின்கழுத்துக்கு கரெக்டாக அந்த பேக்கில் இந்த சைடு ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட்டுக்கு சென்ட்ரு பண்ணி இப்படி நடு முதுகு அளவு வைங்க. இப்படி நடு முதுகு அளவு வச்சு ஃபஸ்ட்டு ஒரு கோடு, தையலுக்காக மேலே ஒரு கோடு. அப்போ நம்ம ப்ளவுஸ் வந்து நெக்கு கட் பண்ணும் பொழுது மேல் கோட்டோட கட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்கேலால் அப்படியே வரைஞ்சிக்கலாம். இப்போ பாஸ் ஷேப்பில் வரைஞ்சிக்கிங்க. பாஸ் ஷேப்பில் அப்படி வரைஞ்சிட்டு, ஏன்னா வந்து நமக்கு வந்து கழுத்து வந்து ஷோல்டர் மெயினாக லூஸ் வரக்கூடாது. அப்போ லூஸ் வராமல் இருக்கணும் அப்படின்னா மெயினாக என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ 2.25 இன்ச்சில் நான் வரைஞ்சிருக்கேங்களா பாஸ் ஷேப்பில், நான் ஒரு 2.5 இன்ச் ஒரு அரை இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன். அடியில் மட்டும், மேலே இல்லை, அடியில் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு இப்படி கிராஸாக அப்படி கோடு போடுங்க. மேலே வந்து 2.25லேருந்து கீழே வரும் பொழுது இந்த கோட்டோடைய அளவு 2.5 இன்ச்சில் வந்து நிற்கணும். அப்போ மேலேருந்து கீழே வர வர நல்லா ரவுண்ட் எடுக்கணும். பாருங்கள், இப்படி ரவுண்ட் எடுங்க. நீங்கள் மேலேருந்தே நம்ம ரவுண்ட் எடுத்து கொண்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா மெயினாக ஷோல்டர் வந்து இறங்கி வந்துடும். அதனால தான் இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ கட் பண்ணி எடுத்துட்டு அப்படியே இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பொறுமையாக புரியணுங்கிறதுக்காகவே நான் பொறுமையாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ ஷோல்டருக்கு நம்ம விட்டாச்சு. ஏற்கனவே பாருங்கள், ஃபஸ்ட் அளவே ஷோல்டருக்கு நான் விட்டுட்டு தான் கட் பண்ணினேன். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காகவே ஷோல்டருக்கு விட்டதையும் காட்டுறேன் பாருங்கள். இப்படி கட் பண்ணிவிட்டு அப்படியே துணியை நகர்த்தி அப்படியே இந்த ஆம்கோல் வளைவையும் கட் பண்ணிக்கிறேன்.
இப்போ இதையும் கட் பண்ணிவிட்டு இப்போ ஆம்கோல் சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறதையும் இப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் சொல்லிடுறேன் பாருங்கள். இப்போ இதையும் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல நம்ம இப்போ மறுபடியும் சரி பண்ணி கட் பண்ணணும். எப்படின்னு பாருங்கள். மெயினாக இப்போ தையலுக்கு ஒரு 1.5 இன்ச் தையலுக்கு விட்டது போக இதிலிருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ அவங்களுக்கு பேக்கில் சுருக்கம் வருது. இப்போ பாருங்கள், மெயினாக காட்டுறேன் பாருங்கள். இப்போ அவங்க ப்ளவுஸ் போடும் பொழுது எதுலேருந்து சுருக்கம் வருது அவங்களுக்கு கரெக்டாக பாருங்க. இதிலிருந்து இப்படி அவங்க போட்டு காட்ட சொன்னேன் பாருங்கள், இதிலிருந்து பஃப்னு இப்படி தூக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம அந்த பேக் பார்ட்டை என்ன செய்யணும், லைட்டாக குடஞ்சி கட் பண்ணணும். அப்போ தான் அந்த சுருக்கத்தை நம்மளால் சரி பண்ண முடியும். இப்போ அந்த 1.5 இன்ச்சு தையலுக்கு விட்டது போக கரெக்டாக என்ன பண்ணணும், அரை இன்ச் இப்படி குடஞ்சி நம்ம கட் பண்ணனா மட்டும்தான் அந்த துணி எக்ஸ்ட்ரா வராது. பாருங்கள், இப்படி நம்ம குடஞ்சி இந்த துணி எக்ஸ்ட்ரா உள்ளதை நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கூட பின்னாடி சுருக்கம் வர வாய்ப்பே இல்லை. நான் நிறையா டைம் இதே போல் தான் வந்து சுருக்கம் வந்து பின்னாடி பஃப்னு யாருக்கு தூக்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு மட்டும் இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. பாருங்கள், இப்போ நல்லா இப்போ ஒரு அரை இன்ச் குடஞ்சி நல்லா கட் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு இந்த முன்கை அளவெடுத்தால் சரி வருமாங்க ஆம்கோல் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு டவுட்டை கிளியர் பண்ணிடுறேன் பாருங்கள். இப்போ அடியில் மடிச்சடித்தது போக இங்கே பாருங்கள், அடியில் 2 இன்ச் மடிச்சடித்தது போக இங்கே அளவு வைக்கிறேன் பாருங்கள். இந்த சைடு அளவு வைக்கிறேன் பாருங்கள், கரெக்டாக வருதுங்களா? அப்போ தையலுக்கும் கொஞ்சம் வருது பாருங்கள். இது வந்து ஒரு முறைங்கிறது எல்லாம் வந்து ஒன்று ஒன்று ஈஸியான முறை இருக்கும். இப்போ நீங்கள் இந்த முன்கை அளவு வைக்கும் பொழுது உங்களுக்கு ஆம்கோல் அளவு கரெக்டாக வந்துடும். அதனால் இப்போ பாருங்க, உங்களுக்கு டவுட்டுக்கு இப்போ கிளியர் பண்ணியே காட்டிட்டேன் பாருங்கள். இன்னும் வேணாலும் ஒரு டைம் வச்சு காட்டுறேன் பாருங்கள். சைடை அப்படியே வச்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த கீழ் பட்டியிலேருந்து இப்படியே பாருங்கள் கரெக்டாக வந்துடுது பாருங்கள். அப்போ தையலுக்கு கொஞ்சம் இப்போ அடியில் மடிச்சு அடிக்க இப்போ இது கரெக்டாக வந்துருச்சுங்களா? இப்போ உங்களுக்கு ஆம்கோல் அளவையும் வந்து நான் செக் பண்ணி காட்டிடுறேன். அதுக்கு முன்னாடி அடியில் வந்து நம்ம எப்படி இந்த முறையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடி பாட்டத்தில் அளவு வச்சு ஃபஸ்ட்டு ஒரு கோடு, டாட் பிடிக்க கொஞ்சம் ஒரு கோடு, அதிலிருந்து ஒரு 1.5 இன்ச் தையலுக்காக விட்டுக்கணும். கரெக்டாக தையலுக்காக ஒரு 1.5 இன்ச் வச்சது போக இந்த எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை நீங்கள் கட் பண்ணாத நம்ம விட்டு தையலுக்கு அப்படியே விடாமல் வந்து நம்ம இது பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா வர கிளாத்தை கட் பண்ணலைன்னா உங்களுக்கு பின்னாடி டாட் வந்து நமக்கு நம்ம பெருசாக 1 இன்ச்சு 1.5 இன்ச்சுன்னு அழுத்துற மாதிரி இருக்கும். பாருங்க, இந்த எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை நம்ம கட் பண்ணிடணும். இல்லைன்னா அப்புறம் பேக்கில் துணி அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு சுருக்கம் வந்துடும் மாம்கோல் அளவு.
இப்போ எல்லாமே சிசர் கட் கொடுத்துட்டு இப்போ உங்களுக்கு ஆம்கோல் அளவு நான் அளவு வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டே இப்படி செக் பண்ணுங்கள். ஆம்கோல் வந்து எப்படி தான் கட் பண்ணாலும் ஒரு சிஸ்டருக்கு சரி வரலனாங்க, நீங்கள் கட் பண்ணி முடித்த உடனே செக் பண்ணுங்கள். கொஞ்சம் கம்மியாக கட் பண்ணாலும் பரவாயில்ல, ஸ்டார்டிங்லேயும் ரொம்ப அதிகமாக கட் பண்ணிட்டீங்கன்னா அதை சரி பண்ண முடியாது. கம்மியாக கட் பண்ணால் கூட மறுபடியும் திருப்பி இதேமாதிரி அளந்து பார்த்துட்டு கம்மியாக இருந்தாலும் கூட நீங்கள் திருப்பி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஷோல்டர் பிடிச்சது போக அங்கே பாருங்கள் கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. இப்படியே வச்சு பார்த்துட்டே வாங்க. இப்போ பாருங்கள் கச்சிதமாக வந்து நிற்கும். இப்படி நீங்கள் அளந்து பாருங்கள். அப்படி கம்மியாக இருந்துச்சுனாலும் மறுபடியும் கொஞ்சம் கட் பண்ணிக்கிங்க. ஸ்டார்டிங்லேயே ரொம்ப குழஞ்சிக்கிட்டு அதிகமாக கட் பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள் கரெக்டாக பாருங்க, இதில் எக்ஸ்ட்ரா துணி தெரியுதுங்களா அளவு ப்ளவுஸில்? இப்போ இதில் வந்து நான் குடஞ்சி ஒரு அரை இன்ச் நறுக்கினதுனால உங்களுக்கு வந்து தச்சு போடும் பொழுது பின்னாடி சுருக்கங்கிறது வரவே வராது. அடுத்து கையளவு. கையிலையும் வந்து இந்த முறையை கண்டிப்பாக யூஸ் பண்ணும். கை கொஞ்சம் மிஸ்டேக்காக கட் பண்ணனாலும் ஆம்கோலில் சுருக்கங்கிறது கண்டிப்பாக வரும். கையில் வந்து எதனால் மிஸ்டேக் பண்ணனா நமக்கு ஆம்கோலில் சுருக்கம் வரும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். இப்போ கை துணி இதே போல் மடித்து போட்டுக்குவோம். பாருங்கள், இந்த ஓப்பனாக இருக்க பக்கம் நம்ம பக்கம் இருக்க மாதிரி வச்சுக்கிங்க. இப்போ இதுலேயும் அப்படி தான் வந்து துணிக்கு வந்து ஏன்னா கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் வரும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கோடு போட்டு நம்ம கரெக்டாக வந்து துணியை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா எல்லாம் கை ஏற்றி தாத்தியமாக ஆயிரும் ஒரு சைடு துணி அதிகமாகவும் கம்மியாக இருந்தால். இப்போ இதே போல் கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, கையில் வந்து நம்ம நெடுக்கில் கட் பண்ணும்பொழுது ஃபஸ்ட்டு தையல் ரெண்டு மடிப்பு மடிப்போம். அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச் அளவு வச்சுட்டு அதுலேருந்து 1 இன்ச் அளவு, 1 இன்ச் அளவு வச்சுட்டு கரெக்டாக ஒரு கோடு மாதிரி போட்டுக்குங்க. ஸ்கேலால் இதே போல் கோடு மாதிரி போட்டுட்டு இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து கையிலையும் மிஸ்டேக் இருக்கா இல்லையாங்கிறது இப்போ இதில் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மெயினாக இப்போ கையளவு இப்படி வச்சுக்கிங்க. கரெக்டாக வந்து ப்ளவுஸை இதே போல் வச்சுக்கிங்க. ப்ளவுஸை கரெக்டாக கையளவு இதே போலே வச்சுட்டு அதில் உள்ளபடியே மேல் உயரத்துக்கு ஃபஸ்ட்டு ஒரு கோடு, தையலுக்கு ஒரு கோடு, சைடுலேயும் அதே போல் ஃபஸ்ட்டு ஒரு கோடு, மேலே ஒரு கோடு. இப்போ அதிலிருந்து நான் வந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து தையலுக்கு விட்டுருந்தேன். அதனால் கரெக்டாக இருக்குது. வந்து ஒரு 1.75 இன்ச்சு சைடில் கரெக்டாக இருக்குது. இங்கேயும் அதே போல் நான் ஒரு 1.75 இன்ச் அளவுக்கு விட்டுக்கிறேன் தையலுக்கு. விட்டுட்டு இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் எடுத்துறேன். இதில் என்ன மிஸ்டேக் இருக்குது, எதனால் வந்து சுருக்கம் வருதுங்கிறதையும் இப்போ நம்ம கிளியராக தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள். இப்போ ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு மாதிரி போட்டுடுறேன். போட்டுட்டு இப்போ இந்த கீழ் வளைவு எடுக்கிறோம்ல, அது வந்து எத்தனை இன்ச் வருதுன்னு செக் பண்ணணும்.
இந்த கீழ் வளைவு இந்த மேல் கோட்டில் எவ்வளோ வருது பாருங்கள், 2 இன்ச் தான் வருது. அப்போ 2 இன்ச் பக்கம் வரும் பொழுது பாருங்கள் கரெக்டாக வந்து ஒரு 2 இன்ச்சு தான் இருக்குது. அப்போ 2 இன்ச் வந்துச்சு அப்படின்னா மீதி வந்து 1 இன்ச்சு துணி வந்து அப்போ சுருக்கம் தான் வரும். அப்போ சைடில் வந்து நம்ம என்ன பண்ணணும், கரெக்டாக இதே போல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம 3.25 இன்ச்சு வைக்கணும். சுருக்கம் இதே போல் வந்து வருதுங்க, எனக்கு ஆம்கோல் சுருக்கம் வருதுன்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் சைடில் 3.25 இன்ச்சு அளவு வைங்க. ஃபஸ்ட்டு ஒரு கோடு, தையலுக்காக ஒரு கோடு போட்டுக்கணும். மறுபடி நீங்கள் 3.25 இன்ச் வந்து இந்த சைடில் வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட ஆம்கோல் சுருக்கம் வராது. 2 இன்ச் 2.25 அப்படிலாம் வச்சிங்கன்னா கன்ஃபார்ம் வந்து சுருக்கங்கிறது கண்டிப்பாக வரும். பாருங்கள், இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச் அளவு வச்சுக்கிறேன். 1.5 இன்ச் அளவு வச்சுட்டு இப்போ இதிலிருந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கோடு, அந்த நடு சென்டராக ஒரு கோடு இருக்கு பாருங்கள், அதில் டிக் பண்ணிக்கிறேன். கரெக்டாக மார்க் பண்ணி கோடு போட்டுட்டு இப்போ தையலுக்கு நான் ஒரு 1.75 இன்ச் அளவுக்கு விட்டுட்டேன். சைடில் 1.75 இன்ச் அளவுக்கு விட்டதுலேருந்து இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா மெயினாக இதுக்கு இதுக்கு எத்தனை இன்ச் வருதுன்னு பாருங்கள். கரெக்டாக வந்து ஒரு 5.5 இன்ச் பக்கம் வருது. அப்போ கரெக்டாக வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு 2.75 அளவுக்கு சென்ட்ரு பண்ணி ஒரு கோடு இதே போல் கோடு போட்டுட்டு இப்போ இதிலிருந்து மேலே வந்து கீழே வந்து ஃப்ரண்ட்லேயும் ஒரு அரை இன்ச் விடணும். பேக் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக் நம்ம ஜாயின் பண்ணும் பொழுது இந்த பக்கம் வந்து ஃப்ரண்ட்டில் வரணும், இது வந்து பேக்கில் வரணும். இப்படி நீங்கள் வந்து கட் பண்ணும் பொழுது, கை கட் பண்ணும்பொழுது உங்களுக்கு கொஞ்சம் கூட சுருக்கங்கிறது வரவே வராது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அப்படியே இந்த மேல் கோட்டோடு நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்குவோம். இந்த மேல் கோடோட வெட்டுறோம் பாருங்கள், அது வந்து பேக்கில் வந்து வரணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வரணும். நமக்கு குடஞ்ச பக்கம் வந்து மேல் பீஸ் 2 பீஸை மட்டும் தனியாக எடுத்து குடஞ்சி கட் பண்ணணும். அடியோட குடஞ்சி கட் பண்ணக்கூடாது. கை துணியை மேல் பீஸ் 2 துணியை மட்டும் குடஞ்சி கட் பண்ணணும். இல்லை அப்படி உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா நீங்கள் கை துணி இதே போல் ஓப்பன் பண்ணிவிட்டு தனியாக கூட நீங்கள் இப்படி கூட நீங்கள் குடஞ்சி கட் பண்ணிக்கலாம். இதே போல் நம்ம கை கவர் தட்டு குடஞ்சி நறுக்கும் பொழுது கரெக்டாக கச்சிதமாக பேக்லேயும் வந்து நான் குடஞ்சி கட் பண்ணியிருக்கேன், கச்சிதமாக வந்துடும். இப்போ அளவு வச்சு செக் பண்ணிடுவோம். இப்போ ஷோல்டர் பிடிச்சது போக பாருங்கள் கையோட அளவு கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம ஜாயின் பண்ணும் பொழுது கச்சிதமாக இருக்கும்.
இங்கே எப்பயுமே வந்து ஆம்கோல் அளவு சரி வரல அப்படின்னு சொல்கிறவங்க இப்படி இதை அளந்து பார்த்து கட் பண்ணின உடனே ரெண்டு ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு அளந்து பார்த்துக்குங்க. இப்போ இது வந்து நான் கிராஸில் தான் கட் பண்ண போகிறேன். இப்போ அதுக்கு முன்னாடி இப்படி துணியை வந்து இழுத்து பாருங்கள், நல்லா நீண்டு கொடுக்குதா அப்படின்னு இழுத்து பார்க்கணும். எந்த பக்கம் நல்லா நீண்டு கொடுக்குதோ அந்த பக்கம் நம்ம கிராஸில் அப்படியே போட்டுக்க வேண்டியதான். இந்த பேக் பார்ட் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த அளவை அப்படியே எடுத்து போட்டு பாருங்கள், இதே போல் எடுத்து போட்டுக்கிறேன். இதே போல் எடுத்து போட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம காஜா பட்டன் பட்டிக்கு கொஞ்சம் பிடிச்சு தப்போம். அதுக்காக கொஞ்சம் தள்ளி ஃபஸ்ட்டு ஒரு கோடு, மறுபடி ஒரு கோடு. ஏன்னா காஜா பட்டன் பட்டிக்கு பிடிச்சு தைக்கிறதுனால. இப்போ இந்த கோட்டு அளவோட ஸ்கேலால் அப்படியே ஒரு கோடு இதே போல் கோடு மாதிரி போட்டுட்டு அடுத்து அப்படியே ஜெராக்ஸ் மாதிரி அப்படியே வரைஞ்சிக்க வேண்டியதுதான். அப்படியே ஷோல்டருக்கு நேராக அந்த பேக் பார்ட்டில் எப்படி ஷோல்டர் அளவு இருக்கோ அது மேலேயே இப்படியே வரைஞ்சிட்டு வாங்க. பாருங்கள், இது மேலேயே கரெக்டாக இதே போல் வரைஞ்சிட்டு வந்துட்டு இந்த இடம் மட்டும் ஃப்ரண்ட்டில் மட்டும் பாருங்கள் இப்படி வந்துடணும். ஏன்னா நம்ம டாட் பிடிப்போம்ல, அதுக்கு வந்து துணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுக்கணும். ஏன்னா நம்ம வந்து மெயின் டாட்லாம் பிடிக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு இப்போ அடுத்து பாருங்கள், இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு இந்த ஷோல்டருக்கு நேராக ஒரு கோடு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதிலிருந்து முன்கழுத்து கரெக்டாக அப்படி வச்சுக்கணும். அளவு ப்ளவுஸை இப்படி முன்கழுத்து எத்தனை இன்ச் அளவு வருதுன்னு பார்ப்போம். பாருங்கள், இந்த ஷேப்பில் இப்படி வளைவாக வச்சு அப்படியே ரவுண்டு பாருங்கள், இந்த ஷேப்பில் ரவுண்டாக வரைஞ்சிக்கணும். அப்போ இந்த ஷேப்பில் நம்ம ரவுண்டாக வரையும் பொழுது அப்போ தையலுக்கு வந்து கொஞ்சம் மடித்து தப்போம், அதனால் மறுபடியும் ஒரு கோடு இப்படி. அப்போ நம்ம இந்த ரெண்டாவது கோட்டில் கரெக்டாக வந்து ஒரு ஃபஸ்ட்டு கோடு தெரியுதுங்களா, ரெண்டாவது கோடு தெரியுதுங்களா? அப்போ அந்த ஃபஸ்ட்டு கோட்டில் வெட்டும் பொழுது நமக்கு கரெக்டாக வந்துடும். இங்கே மடிச்சடிக்கிறதுக்காக கொஞ்சம் விட்டுக்குங்க. மடிச்சடிக்க விட்டது போக அதிலிருந்து இந்த காஜா பட்டன் பட்டி கொக்கி பட்டி அளவோ கரெக்டாக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கோடு, மறுபடி ஒரு கோடு இந்த பட்டிக்கு நேராக. அடுத்து நம்ம டாட் பிடிக்கணும், நடு சென்டரில் டாட் பிடிப்போம்ல, அதுக்காக ஒரு அளவுக்காக ஒரு கோடு இதே போல் விட்டுட்டு இப்போ அடுத்து இப்போ மேலே வந்து ஷோல்டர்லேருந்து இந்த டாட் வர மெயின் டாட் வர அளவு எடுக்கணும். துணியை ரொம்ப பிடிச்சி இழுக்கக்கூடாது. ஷோல்டர் பிடிக்க கொஞ்சம் விட்டது போக பாருங்க, இப்படி துணியை இழுக்காமல் அளவு வைக்கணும். ரொம்ப துணியை இழுத்து இந்த ஃப்ரண்ட்டு இறங்கி போயிடுச்சுனாலும் ஷோல்டர் லூஸ் வந்துடும். பொறுமையாக இழுத்து தான் வைக்கணும்.
அடுத்து சைடு ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கும் இந்த கீழ் பட்டி தெரியுது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு ஒரு கோடு, தையலுக்கு ஒரு கோடு போட்டுட்டு இப்போ ஸ்கேலால் அப்படி சேஃபாக வரைஞ்சிக்கலாம். கரெக்டாக இந்த லாஸ்ட்டு கோட்டோடு அப்படி வரைஞ்சிட்டு இங்கேயும் அதே போல் இந்த லாஸ்ட்டு கோடு இதே போல் இப்படி சேஃபாக வரைஞ்சி எடுத்துக்குவோம். பாருங்கள், இதே போல் வரைஞ்சி எடுத்துட்டு அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்போ அடுத்து மெயினாக இந்த அளவு இங்கேருந்து நான் கரெக்டாக ஒரு 3 இன்ச் அளவு வச்சுக்கிறேங்க. ஒரு 3 இன்ச் அளவு வச்சுட்டு இப்போ இங்கே நான் தையலுக்கு ஒரு 1.75 இன்ச்சு விட்டுருக்கேன். அந்த 1.75 இன்ச்சுக்கு நேராக ஒரு கோடு மாதிரி போட்டுட்டு இப்போ இங்கே ஃப்ரண்ட்லேயும் குடஞ்சி கட் பண்ணணும். அப்போ இப்படி வளைவு எடுக்கணும். அப்போ தான் ஃப்ரண்ட்லேயும் சுருக்கம் வராமல் இருக்கும். பாருங்கள், இப்படி இதே போல் நீங்கள் வளைவு எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயும் சுருக்கம் வராது, பேக்லேயும் சுருக்கம் வராது. இப்போ இதே போல் நான் குடஞ்சி கட் பண்ண போகிறேன். நீங்களும் இதே போல் இப்படி தையலுக்கு குடஞ்சி இதே போல் எக்ஸ்ட்ரா விடணும். விட்டு இப்படி கோடு மாதிரி போட்டுக்கங்க. போட்டுட்டு இங்கே வந்து கொக்கிப்பட்டிக்கு கொஞ்சம் தையலுக்கு விட்டது போக என்ன பண்ணணும், அதுக்கு நேராக அந்த மெயின் டாட்டுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து நம்ம எத்தனை இன்ச் வைக்கலாம் அப்படின்னா 38 இன்ச் அப்படின்னா ஒரு 2 இன்ச் வைங்க. டாட் வந்து மீடியமாக இருக்கும். இதே ஒரு 40 இன்ச் பாடி சுற்றளவு கப் ஷேப் ஷார்ப்பாக கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் கரெக்டாக 2.5 இன்ச்சும் வைக்கலாம், 3 வரை கூட வைக்கலாம். இப்போ நான் 2.5க்கு 2 வச்சுருக்கேன் அளவு வச்சுட்டு மெயின் டாட்டோடைய உயரம் அளவு ப்ளவுஸில் எத்தனை இன்ச் இருக்கோ தையலுக்கு விட்டது போக ஒரு மார்க் பண்ணிக்குவோம். இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதிலிருந்து சென்டராக ஒரு கோடு, அவ்வளோதான். இப்படி சென்டராக கோடு போட்டுட்டு இதுவும் அப்படி தான் கொக்கிப்பட்டிக்கு எத்தனை இன்ச் வருதுன்னு பாருங்கள். எத்தனை இன்ச் வருதுன்னு பார்த்துட்டு இப்போ 5 இன்ச் வருது. 5ல் பாதி ஒரு 2.5 இன்ச் வச்சு சென்ட்ரு பண்ணி இப்போ அளவு ப்ளவுஸில் எத்தனை இன்ச் நீளம் இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இந்த டாட்டோடைய நீளம் எத்தனை இன்ச் இருக்குன்னு அப்படியே அளவெடுத்து கரெக்டாக ஒரு 3 இன்ச் பக்கம் வருது. அதுக்கு நேராக ஒரு கோடு மாதிரி போட்டு ஒரு டிக் பண்ணிக்கிறேன், அடையாளப்படுத்திட்டு. இப்போ இதில் அப்படி தான் ஆம்கோலுக்கு அவங்க எந்த அளவு வச்சுருக்காங்களோ ஷோல்டருக்கு விட்டது போக அப்படியே அதுக்கு நேராக ஒரு டிக் பண்ணிக்கிறேன். அப்படியே வந்து அந்த கீழ் டாட்டை சென்ட்ரு பண்ணுங்கள். கீழ் டாட்டுக்கு நேராக சென்ட்ரு பண்ணி கொஞ்சம் கேப் வந்து ஒரு 1.5 1.5 இன்ச் விடுங்க. ரொம்ப நெருக்கி அந்த கோடு வந்துடக்கூடாது, இடைவெளி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கணும். இதே போல் நீங்கள் டாட் பிடிக்க டிக் பண்ணிக்கிங்க. அடுத்து நம்ம அப்படியே கட் பண்ணிட வேண்டியது. அந்த மேல் கோட்டோடு கட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு கோடு தெரியுதுங்கள்ல, அதோட கட் பண்ணுவோம். ரெண்டாவது கோட்டோடு நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா கழுத்துடைய அகலம் ரொம்ப அதிகமாகிடும். அதனால் இப்போ சைட்லேயும் கட் பண்ணி எடுத்துட்றேன். சைட்லேயும் கட் பண்ணிவிட்டு இப்போ டாட் பிடிக்கிற இடத்துக்கிட்ட அப்படியே அந்த கோட்டு மேலேயே கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ இங்கேயும் வந்து குடஞ்சி கட் பண்ண ஒரு கோடு போட்டோம் பார்த்தீங்களா, அதோட அவ்வளோதான். இப்போ சிசர் கட் கொடுத்துக்குவோம், அடையாளப்படுத்திக்கலாம் கொஞ்சம் கொஞ்சம். உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பட்டியோட அளவு. இந்த பட்டியோட அளவு நமக்கு மெயினாக ரொம்ப ரொம்ப முக்கியம். பட்டியோட அளவு வந்து கச்சிதமாக இருந்தால் தான் நமக்கு சைடு ஏற்றம் இறக்கம் வராமல் இருக்கும். இப்போ இந்த பட்டியோட அளவுக்கு மெயினாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, உங்களுக்கு சைடு வந்து ஏற்றம் இறக்கம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் மடிச்சடிக்க ஒரு 1.5 இன்ச் பக்கமே வச்சுக்கிங்க. ஏன்னா வந்து எக்ஸ்ட்ரா பட்டியோட கிளாத் எவ்வளோ வருதோ நம்ம மடிச்சடிக்க நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ராவே வச்சுக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கும் பொழுது இந்த அவங்க தண்ணியில் நினச்சாலும் நம்ம அடியில் கொஞ்சம் திக்னஸாக மடிச்சடித்தோம் அப்படின்னா சுருங்காது துணி பட்டியோட கிளாத் வந்து. இப்போ இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுட்டு ஒரு 1.5 இன்ச் வச்சு ஒரு ஸ்கேல் அளவு கோடு போட்டுட்டு இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்து பட்டியோடைய உயரம் ஃபஸ்ட்டு ஒரு கோடு தையலுக்காக கொஞ்சம் பாருங்கள், இந்த பட்டியோட உயரம் போட்டுட்டு அடுத்து ஒரு இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து சைடு அளவு எத்தனை இன்ச்சு வச்சோம் அப்படின்னா ஒரு 9.5 இன்ச்சு வச்சோம். அந்த 9.5 இன்ச்சு வந்து நீளம் வச்சுக்கிங்க பட்டிக்கு. ஒரு 9.5 இன்ச் நீளம் வச்சுட்டு இப்போ இந்த கீழ் சைடு தெரியுதுங்களா பட்டி, அந்த அளவு இங்கேயும் அப்படி தான். ஃபஸ்ட்டு ஒரு கோடு தையலுக்கு ஒரு கோடு, ஃபஸ்ட்டு ஒரு கோடு தையலுக்கு ஒரு கோடு போட்டுட்டு இப்போ நம்ம மெயினாக இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா வளைவு கொடுத்து கட் பண்ணணும். பாருங்கள், இங்கே இப்படி இதே போல் நம்ம வளைவு கொடுத்தாதான் வந்து பட்டி நம்ம இணைக்கும் பொழுது அந்த கப் ஷேப் வந்து கரெக்டாக உட்காரும். அப்போ எத்தனை இன்ச் வருதுன்னு பாருங்கள், ஒரு 2.5 இன்ச் பக்கம் வருது. அதே 2.5 இன்ச்சில் வந்து ஒரு மார்க் பண்ணிவிட்டு இப்போ அதிலிருந்து 1 இன்ச் கீழே, 1 இன்ச் பக்கம் கீழே வளைவு கொடுக்கணும். பாருங்கள், இப்படி வளைவு வரணும். அப்போ தான் வந்து நம்ம இந்த ஃப்ரண்ட்டில் வந்து பட்டியை இணைக்கும் பொழுது கச்சிதமாக இருக்குமா உங்களுக்கு. நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை பட்டி இதே போல் ட்ரை பண்ணி வெட்டி பாருங்கள், கச்சிதமாக இருக்கும். இப்போ நம்ம அடியில் இதை இப்போ மடிச்சடிச்சுக்குவோம். மடிச்சடிச்சுட்டு இப்போ நம்ம பட்டி ஜாயின் பண்ணும்பொழுது கச்சிதமாக பொருந்தி வந்துடும். இப்போ அடுத்து நம்ம நெக்கு வந்து அதே போல் தான். நெக்கு வந்து நம்ம தைக்கும் பொழுது கிராஸாக தான் நம்ம வந்து கட் பண்ணணும். நல்லா துணி நீண்டு கொடுக்குதான்னு பாருங்கள். பார்த்துட்டு கிராஸாக கட் பண்ணி நம்ம நெக் ஜாயின் பண்ணும் பொழுது தான் சுருக்கம் இல்லாமல் இருக்கும். இல்லை நீங்கள் நெடுக்கிலலாம் வந்து நெக் பீஸ் வந்து நம்ம கழுத்துக்கு வந்து நெடுக்கிலலாம் கட் பண்ணி ஜாயின் பண்ணிட்டோம்னா கழுத்து ஃபினிஷிங் வராது வந்து.
இப்போ பாருங்கள், இதே போல் வச்சுங்க. இப்படி நீண்டு கொடுக்குதான்னு பாருங்கள். பார்த்துட்டு நெக்குக்கு வந்து துணி வந்து அகலம் வந்து 1 இன்ச் வச்சுக்கிங்க, அளவு கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நான் ஒரு கோடு மாதிரி போட்டுக்கிறேன். கிராஸில் தான் கட் பண்ணணும். 1 இன்ச் அளவுக்கு கழுத்தில் அகலம் வந்து 1 இன்ச் வைங்க, கச்சிதமாக இருக்கும். ரொம்ப உங்களுக்கு நெக்கு வந்து தைக்கும் பொழுது பிசுறு அதிகம் வராது, அதுக்காக தான். இப்போ நான் கிராஸாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து இந்த ஆம்கோல் சுற்றளவு வந்து பின்னாடி துணி தூக்காமல் இருக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். இதே போல் வந்து பேக்கில் ஃப்ரண்ட்டில் இதே போல் தூக்கிக்கிட்டு துணி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆம்கோல் கண்டிப்பாக ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆம்கோல் அளவு கொஞ்சம் கூட சுருக்கம் வரவே வராது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த உங்களுக்கு டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends.